Hi friends, welcome to Yashikar. Already update பண்ணியிருந்த ஒரு விஷயம் தான். எஸ், நம்மளோட விஜய் டிவியில் ஒன் ஆஃப் the பாப்புலரான ஒரு சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். செல்லம்மா செல்லம்மாவோட லாஸ்ட் டே சீரியலோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. செல்லம்மா சைனிங் ஆஃப் அப்படின்னு சொல்லி அந்த லாஸ்ட் டே ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி தெரியுது அந்த லொக்கேஷன் பார்க்கும்போது. என்னடா இவ் டக்குன்னு இப்போ தான் லாஸ்ட் டே ஷூட் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம் இருக்க தான் செய்யுது. இந்த சீரியலை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தான் கண்மணி அன்புடன் அந்த சீரியல் வந்து வரப்போகுது. மதியம் ரெண்டு மணிக்கு இந்த சீரியல் ஓடிட்டு இருந்த அதே டே சேம் டைமிங்கில் தான் வந்து இப்போ அந்த புது சீரியல் வந்து வரப்போகிறாங்க. நவீன் வந்து ஹீரோவாக ப்ளே பண்ணுறாரு இல்லையா அந்த சீரியல். கண்டிப்பாக அன்ஷிதாவும் சரி ஆர்ணவும் சரி விஜய் டிவியில் ஒரு நல்ல ஒரு சீரியல், சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் கொடுத்த ஒரு நடிகர் நடிகை கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சொல்ல முடியாது, ஸ்டார் மால வந்து இந்த மாதிரி சீரியல்ஸ் முடிஞ்ச ஆர்டிஸ்ட்லாம் வந்து சடனாக வந்து பிக் பாஸ்குள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் யாராவது ஒருத்தர் வந்து பிக் பாஸ்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சடனாக சீரியல் முடித்த உடனேவே தெரியலை, எல்லாமே சஸ்பென்ஸாக தான் இருக்குது. பார்ப்போம் யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்ட்டு. சீக்கிரமாகவே செல்லம்மா சீரியல் வந்து முடிவுக்கு வரப்போகுது. இது ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கிங் தான். இருந்தாலும் ஸ்டோரி அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் ரொம்ப நாள் இழுத்துட்டு இருந்தால் அந்த டிஆர்பி அப்படிங்கிற விஷயம் இன்னுமே டவுன் ஆயிரும், நம்ம ரசிகர்களுக்குமே பிடிக்காமல் போயிடும். இது ஒரு நல்ல விஷயம் தான், நல்லா ஓடிட்டு இருக்கும்போதே முடிக்கிறது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.